வணக்கம் மேம்.
ம் வணக்கம்டா.
அ இப்போ ஜனநாயகன் படத்துக்கு நெறைய நெருக்கடி வருது அப்படின்றது காரணம் வந்து திமுக அப்படின்றது தான் இப்ப மக்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்க சில புரிதலா இருக்கு. இத நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்?
ம்
உண்மையாவே திமுக தான் காரணமா? மக்கள் கிட்ட இந்த மாதிரியான ஒரு மனநிலை போய் சேர்ந்ததுக்கு காரணம் என்ன?
இது கிட்டத்தட்ட திமுக மாதிரிதான் தெரியுது. ஏன்னா இப்போ bjp இருந்தா பராசக்திக்கு கிளியரன்ஸ் கிடைச்சிருக்காது இல்லையா?
ம். ஓகே.
bjp அரசியல் ரீதியான தாக்குதல் நடத்தினா பராசக்திக்கு கிளியரன்ஸ் கிடைக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா பராசக்தி யார் தயாரிக்கிறா, என்ன மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் சொல்ல வருது, எலெக்ஷனுக்காக கொண்டு வரப்பட்டதுன்னு நமக்கு தெரியுது.
ம். ம். ம்.
ஆனா அது கிளியர் ஆயிருக்கு.
ம்.
ஆனா இங்க சென்னை நீதிமன்றம் வந்து ஜனநாயகனை வந்து cbfc சர்டிபிகேட் கொடுங்கன்னு சொன்ன பிறகும் கூட cbfc வந்து மேல்முறையீட்டுக்கு போறாங்க அப்படின்னா இது முழுக்க முழுக்க இதுல வந்து மாநிலம் மற்றும் மத்திய அரசு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து விஜய்க்கு எதிராக பண்ற மாதிரிதான் ரொம்ப தெளிவாவே தெரியுது.
ம். மத்திய சினிமா சைட்ல இருந்து பெரிய அளவுல யாருமே வந்து குரல் கொடுக்க மாட்றாங்க அப்படின்ற அந்த ஒரு காரணம் என்ன? இப்போ கமல்ஹாசனோ, சூப்பர் ஸ்டாரோ வந்து எதுவுமே போடலையே. அவங்க ஏன் வந்து இத பத்தி எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்க தயங்குறாங்க?
ஆஹ் ரஜினி வந்து இப்போதைக்கு அவர் பெருசா அவர் வந்து நான் என்ன சொல்றது, அவர் அரசியலுக்கு வர வரன்னு எல்லாரும் ஏமாற்றினாரே தவிர ரஜினி பெருசா அரசியல் வந்து பேச மாட்டாரு அப்படிதான் நினைச்சேன்.
ம். ம்.
அவர் சேஃப் சைடு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள உட்கார்ந்துருக்காரு.
ம்.
கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கமல்ஹாசன் வந்து திமுக கிட்ட இப்ப அடிமையாக போயிட்டாரு.
ஓகே.
ஏன்னா திமுக எதிராக ஒரு கட்சி ஆரம்பிச்சு இந்த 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 குடும்பத்தை ஒழிக்கணும், இந்த குடும்ப ஆட்சியை ஒழிக்கணும், இந்த ஊழல் ஆட்சியை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு கடைசியில அவரே அந்த ஊழல் பாட்டா அந்த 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 எக்கோ சிஸ்டம்ல போய் அவர் மாட்டிக்கிட்டாரு.
ம். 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 ம்.
அதனால இது இதுக்கு மேல அவர் வந்து விஜய் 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 இப்ப வந்து அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் கான்டென்டர்.
ஓகே.
எப்படி திருமாவளவன் இவங்க எல்லாம் திமுக கூட்டணியில இருக்கவங்க எல்லாம் தொடர்ச்சியா விஜயை வந்து விமர்சனம் பண்ணி தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்களோ, Kamal Haasan is also part of that.
ம். ம். Okay.
கமல்ஹாசனும் இன்னும் பெருசா விஜய் எதிர்க்க வரல. ஆனா அதுக்கு பதிலா இந்த cbfc விஷயத்துல அமைதியா இருக்காங்க.
ம்.
அந்த அமைதியை பார்க்க முடியுது.
ஓகே.
பல எல்லாருமே அமைதியா இருக்காங்க. இதுக்கு பின்னாடி வந்து திமுகவின் மீதான ஒரு பயம் இருக்கு. ஏன்னா திமுக கையில தான் சினிமா இண்டஸ்ட்ரியே இருக்கு இல்லையா?
ஓகே. ம். ம்.
இப்போ டிஸ்ட்ரிபியூஷன், ரெட் ஜெயண்ட், போன தடவையே திமுக ஆட்சி இழந்ததுக்கு காரணமே சினிமாவை தங்க கையில அப்படியே ஃபுல்லா வச்சுட்டு இருந்தாங்க சினிமா துறைய மெயினா.
ம். ம். ம்.
அதனாலதான் ரெண்டு தடவை அதிமுக வந்தது காரணம் திமுக அவ்வளவு அட்டூழியம் பண்ணிருக்கு. இப்ப திரு இது அஜித் கூட பேசியிருக்காரு இல்லையா, திமுக பண்ணக்கூடிய விஷயங்களை மேடையில கலைஞர் முன்னாடியே பேசினார்.
ஓகே. ம். ம்.
இப்பவும் திமுக எல்லாம் பயப்படுறதுக்கு என்ன காரணம்னா, ஒண்ணு அரசாங்கம் அவங்க கையில இருக்கு, திரையுலகம் அவங்க கையில இருக்கு.
ம். ம்.
அவங்க நினைச்சா படம் வரும், அவங்க நினைச்சா அந்த படம் வராது.
ம்.
அதுதான் அவங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு பொலிட்டிக்கல் சினிமா மாஃபியா அப்படிங்கிற ஒரு விஷயம் மாதிரிதான் இருக்கு. சோ ஆக கிட்டத்தட்ட எல்லாருமே அவங்க கண்ட்ரோல்ல இருக்கும்போது யாருமே பேச மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா எல்லாருமே வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க பணத்தை அவங்கவுங்க படங்கள்ல, அது வெளியே வராம போகும் அப்படிங்கிற ஒரு இதுதான் இருக்கு.
ம். கமல்ஹாசனோ இல்ல கமல்ஹாசன் வந்து திமுக கூட தான் இருக்கிறாருன்றதுனால பயத்துல இருக்கிறாருன்னு சொல்றீங்க. அதே மாரி தான் காங்கிரஸும் திமுக கூட தான் கூட்டணியிலே இருக்கிறாங்க.
உம்
ஆனா அவங்க வந்து விஜய்க்காக வந்து எல்லா தலைவர்களும் வந்து வாய்ஸ் பண் வாய்ஸ் அவுட் பண்றாங்க. அ இதுக்கு காரணம் வந்து மத்திய அரசு தான் அப்படின்றது தான் அவங்களுடைய பார்வையா இருக்கு.
ஆஹ் அதுதான் சொல்றேன். அதனாலதான் நான் என்ன எழுதினேன்னா, காங்கிரஸ் வந்து தன்னிச்சையா செயல்படுது எக்ஸப்ட் ஃபார் செல்வ பெருந்தகை.
ம். ஓகே.
நான் வந்து கிட்டத்தட்ட ஆம், ஒரு மூணு நாலு வருஷம் காங்கிரஸோட ரொம்ப க்ளோஸாவே பயணிச்சிருக்கேன்.
ஓகே.
அந்த நிறைய காடர்ஸை மீட் பண்ணியிருக்கேன் கடந்த சில வருடங்கள்ல.
ம். ம், ம்.
காங்கிரஸ்க்கு இவ்வளவு பெரிய காடர் பேஸ் தமிழ்நாட்டுல இருக்குன்னு எனக்கே அதிர்ச்சியா இருந்தது. அவ்வளவு காடர் பேஸ் இருக்காங்க இன்னும் காங்கிரஸ்க்கு அறுபது எழுபது வருஷங்களா.
ம். ஓகே.
அவங்களுடைய அவங்க இல்லாம திமுகவால தனிச்சு நின்னு ஜெயிக்கவே முடியாது. சோ அது காங்கிரஸ்க்கு நல்லா தெரியுது.
ஓகே.
அது கிரீஷ் சோடங்கரா இருந்தாலும் சரி, கார்கேவா இருந்தாலும் சரி, அதெல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியுது.
ம். ஓகே.
அதனாலதான் அவங்க திமுகவை வந்து ஆட்டோனமஸா பேசுறாங்க. ஆனா செல்வ பெருந்தகை அப்படி இல்ல.
ம். ம்.
Selva Perunthagai is a D M K's man in Congress, சரிங்களா?
okay. ம்.
அவருக்கு தலைவர் பதவி கிடைத்ததே கூட திமுக சொல்லி அந்த சிபாரிசுல தான் கிடைச்சதுன்னு கூட சொல் ஒரு சொல்றாங்க அலெஜெட்லி. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, other than that other Congress leaders from the top most level அவங்க தொடர்ச்சியா ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு எல்லாம் ரொம்ப தைரியமா பேசுறாங்க இப்போ.
ம். ம்.
அது இல்லாம விஜய் வந்து கட்சியை முன்னிறுத்தி அந்த கடந்த டிசம்பர் மாசம் அம்பேத்கர் இவெண்ட் பண்ணதுல இருந்தே விஜய் வந்து விஜயோட அவங்க ரொம்ப க்ளோஸாவே மூவ் பண்றாங்க, போய் பேசியிருக்காங்க, விஜய்க்கு எல்லா விஷயத்திலயும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க காங்கிரஸ்.
ம், ம். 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 ம்.
கிட்டத்தட்ட காங்கிரஸ் விஜயோட கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை கூட நடத்தின மாதிரி தான் தெரியுது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, they want a fresh breath of air in Tamil Nadu.
ம்.
எங்களுக்கு வந்து திமுகங்கிற ஒரு கட்சி தன், அதாவது ரொம்ப வருஷம் ஒரு கட்சி கிட்ட பதவியோ எல்லாம் இருக்கும் பொழுது அவங்க சர்வாதிகார மனப்போக்குல மாறிடுறாங்கல்ல.
ஓகே. ம். ஆ.
அவங்க காங்கிரஸ்க்கான மரியாதை கூட கொடுக்க மாட்டாங்க. சீட் பேர நடக்கும்போது ஒரு சின்ன Congress I T D M K I T wing கூட காங்கிரஸை பத்தி அவ்வளவு இதுவா பேசுவாங்க.
ம். ம்.
நீங்க பிச்சைக்காரங்க, நீங்க எல்லாம் பிச்சை கேட்க கூடாது, நீங்க சீட்டு கேட்க கூடாது, உங்களுக்கு எல்லாம் என்ன இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்றாங்க.
ம். ம்.
ஆனா உண்மையிலே காங்கிரஸ்க்கு தமிழ்நாட்டுல ஒரு நல்ல ஸ்ட்ராங் பேஸ் இருக்கு. இதெல்லாம் தெரியாம பேசுற ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா?
ம், ம்.
அதனால அவங்களுக்கே என்ன வெறுப்புனா, நம்ம வந்து வெறும் திமுகவை மட்டுமே நம்பிட்டு இருக்க கூடாது.
ம்.
ஏன்னா நாளைக்கு திமுக பாஜக கூட கூட பாஜக கூட போன திமுக தானே இது.
ஓகே.
சோ நாளைக்கே திமுக பாஜக கூட போயிடும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? அப்ப நமக்கு இங்க ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு வேணும்னா நமக்கு இங்க ஒரு இண்டிபெண்டன்ட் பிளேயர் வேணும்.
ஆ. ம்.
அந்த இண்டிபெண்டன்ட் பிளேயர் விஜய் அவங்களுக்கு சூட்டபிளா இருக்கு. ஏன்னா விஜய் வந்து he has a Christian identity, a secular identity, and Vijay வந்து he's got a mass appeal after M G R.
okay.
So Congress wants to use that. எனக்கு தெரிஞ்சு தமிழகத்திலேயே காங்கிரஸ் அதிமுக கூட்டணி தான் மிக அதிக ஆண்டு காலமாக ஆட்சியில இருந்த கூட்டணி, ரொம்ப ஆரோக்கியமான கூட்டணியும் கூட.
ம். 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 ம்.
கிட்டத்தட்ட they want to re-establish that with Vijay. So அவங்க முடிஞ்ச வரைக்கும் திமுக, எனக்கு தெரிஞ்சு திமுகவோட அவங்க இருக்கவே விருப்பப்படலை.
Okay. ம்.
அது யார் அவரு, நிறைய பேர் பாத்தீங்கன்னா பேட்டி கொடுக்குறவங்க எல்லாருமே நார்த்ல இருக்க ஃபங்க்ஷனரிஸ், இங்க இருக்க நிறைய பேருமே வந்து திமுகக்கு அகேன்ஸ்டா தான் பேசிட்டு இருக்காங்க, எக்ஸப்ட் ஃபார் செல்வ பெருந்தகை.
ம். ம். ஓகே.
ஆனா எல்லாருக்கும் இன்ஃபேக்ட் பிரவீன் சக்கரவர்த்தி போய் திமுக விஜயை மீட் பண்ணதுல இருந்து Praveen Chakravarthy was not punished இல்லையா?
ஓகே. ஆனா இந்த வாட்டி வந்து கண்டிப்பா திமுக கூட தான் காங்கிரஸ் வந்து இத்தன அவங்களுக்கு இத்தன டிஃபரன்ஸ் ஆஃப் ஒபினியன் வந்து அவங்க தொண்டர்கள் மத்தியிலயோ, தலைவர்கள் மத்தியிலயோ இருந்தாலுமே, அவங்க இந்த வாட்டி அலையன்ஸ் அவங்க கூட தான் மேக் பண்ண போறாங்கன்றதையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க.
அவருக்கு ஒரு
கிரி- கிரீஷ் சோடங்கரே அத தானே வந்து குறிப்பிடுறாரு.
சொல்றாரு, பட் பங்கும் கேக்குறாரு. பட் எனக்கு தெரிஞ்சு அவங்க பங்கும் கேக்குறாங்க, அவங்க பேரலா பண்றாங்க.
ஆமா.
திமுக கூட தான் நாங்க இருப்போம்னு சொல்லிட்டு பேரலா அவங்க விஜய் கூட மூவ் பண்ணிட்டே இருக்காங்க.
ஓகே. ம். ஓகே.
இன்ஃபேக்ட் பிஜேபியோட ஏடிஎம்கே ஜாயின் பண்ணலன்னா அவங்க ஏடிஎம்கே கூட கூட பேச்சுவார்த்தை நடத்திருப்பாங்க.
ஆ.
பட் bjp சேர்ந்ததுனால அந்த என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இப்ப இவங்க தனியா வந்து இந்த பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
ம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்னும் அவங்களுடைய ஸ்ட்ராங் காட்டலாம் இல்லையா, ஸ்ட்ரென்த்தை காட்டலாம்ல.
ம். ஓகே.
இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா நான் வந்து அவங்க அவங்க நீங்க சொல்ல மாதிரி இந்த சீட்டு பேரத்துக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும் விஜய்க்கான சப்போர்ட் அப்படின்னு.
இருக்கும் அப்படின்ட்டு. ஓகே. இப்போ இந்த மாதிரி காங்கிரஸ்
விஜய் வந்து ஒரு ஆரோக்கியமான ஆப்போனன்ட் தான் அவங்களுக்கு, ஆரோக்கியமான ஒரு ஆளு.
ஆ ஓகே.
ஏன்னா இப்போதைக்கு விஜய் மேல எந்த கரப்ஷன் சார்ஜஸ் கிடையாது, விஜய் மேல எந்த பிரச்சனையும் கிடையாது. Vijay is independent person நான் சொன்னேன், ஒரு செக்குலர் ஃபேஸ்.
okay. ஓகே.
அதை யூஸ் பண்ணிக்கணும்னு காங்கிரஸ் நினைக்கிறாங்க. But it all depends on the seat இல்லையா, எப்படி என்ன ஏதுன்னு.
இப்போ நீங்க வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரென்த்த காமிக்கிறதுக்கு கூட இது ஒரு நல்ல ஆப்போனன்ட்டா விஜய் இருப்பாரு. இதெல்லாம் ஓகே. ஆனா இப்போ வந்து cbfc வந்து தணிக்கை சான்றிதழ் குடுக்கல அப்படின்றப்போ, இதுக்கு மொத்தமா இந்த படத்த முடக்கிருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்றாங்க.
ம் ம்
அப்படி அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா? முடக்குற அது அளவுக்கு போவாங்களா?
இல்ல, படத்தை முடக்கிட்டா அது விஜய்க்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா அமைஞ்சிரும்.
ம். கண்டிப்பா. ஆ.
அதுக்கப்புறம் விஜய் வந்து ஆமா, அது மக்களுக்கு இப்பவே தெரிஞ்சிச்சு இல்லையா.
ம். ம்.
இப்ப எனக்கு நானே விஜய் படம்லாம் நமக்கு சமீப காலத்துல பாக்குறது இல்ல, ரொம்ப போர் அடிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம். ஓகே.
பட் இப்ப ஜனநாயகனுக்கு பண்றதை பார்த்தா ச்சே, நம்மளும் இந்த படத்துக்கு போய் பார்க்கணும்னு தோணுது இல்ல.
<chuckles> ஆ.
சோ அப்போ முடக்கிட்டாங்கன்னா பச்சையா தெரிஞ்சிடும் இது ஒரு பாசிசிஸ்ட் பாசிஸ்ட் நேச்சர்னு.
ஓகே.
கண்டிப்பா அவருக்கு சப்போர்ட் அதிகமா போயிடும். ஆனா இழுத்தடிக்கிற வரைக்கும் ஒரு மனுஷனை எவ்வளவு இழுத்தடிக்க முடியுமோ அவ்வளவு இழுத்தடிக்கிறாங்க, அது தெரியுது.
ஓகே.
இன்ஃபேக்ட் பிட்வீன் நான் இன்னும் சொல்லணும்னா நார்த் வட இந்தியால இருக்கக்கூடிய ஒரு அம்பேத்கரிய தலைவர், சீனியர் தலைவரே விஜயை பார்க்க வந்து அடுத்த மாசம் வருவாரு.
ம்.
அவர் வந்து விஜயை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு.
ம். ம்.
அம்பேத்கரைட் பாலிடிக்ஸ்ல இருக்கிறவங்க. சோ நிறைய பேர் விஜய்க்கு சப்போர்ட்டா இருக்காங்க இந்த விஷயத்துல.
ம். ஓகே.
இதெல்லாம் வந்து திமுகக்கு பிடிக்கல. இந்த இந்த நியூஸ் இதெல்லாம் வரும்பொழுது இதை அதாவது அவங்களால படத்தை நிறுத்த முடியாது, ஆனா கொஞ்சம் ஆட்டம் காட்டலாம்ல, ஒரு ஆக்ட் ஆஃப் ஒரு ஆக்ட் ஆஃப் வெஞ்சன்ஸ் மாதிரி பண்ணலாம்ல, அததான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ. ம். கொஞ்சம் பிரச்சனை பண்ணலான்னு பண்றாங்கன்னு உங்களுக்கு ஓகே. ஓகே.
அது வந்து தெளிவாவே தெரியுது.
ஓகே.
இது திமுகக்கு தான் பிரச்சனையா இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
விஜய்க்கு இது hundred percent it will be positive from his side.
Okay ma'am. Okay. Thanks for sharing your opinion ma'am.
ஓகேடா, thank you ma'am, thanks, bye.
Thank you.